Hi guys and welcome back to Karma Crypto. எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Because crypto currency பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டே டே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ pi coin வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு த்ரீ ஃபோர் டேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் வந்து அப் ஆயிருக்கு. அண்ட் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பையோட ஈகோ சிஸ்டமே ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு ஃபீட்டை வந்து பார்த்தீங்கன்னா அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட்ஸ் பற்றி நிறையவே கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் I S O two two twenty thousand twenty two two double zero two டூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா pi coin வந்து அஃபிஷியலாக வந்து இந்த சர்டிஃபிகேஷனை வாங்கியிருக்கு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துல பதிவிட ஆசைப்படுறேன். ஸோ இதை ஒட்டி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புல்ஸ் வந்து பயங்கரமாக pi coin push பண்ணி ஆல்மோஸ்ட் தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா pi coin வந்து ரீச் பண்ண வச்சிருக்காங்க. இதில் என்ன ப்ரோ இந்த ஸ்பெஷலு? முதல்ல இந்த ஐ ஐஎஸ்ஓ டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி டூனா என்ன அப்படின்ற மாதிரி நிறையா கேள்விகள் உங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அது என்ன அப்படின்னா இந்த ஐஎஸ்ஓ டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி டூ யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் லெவலில் பேங்க்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது மூலமாக பேங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுறது, பேமெண்ட்ஸ் எல்லாம் கிராஸ் பார்டரில் பண்ணுறது, இது எல்லாமே ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரோட்டோகால்ஸோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா வச்சிருப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து இந்த ஆர்கனைசேஷன் வந்து போய் ஆடிட் பண்ணுவாங்க. ஆடிட் பண்ணி இந்த சர்டிஃபிகேஷன் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து இவங்க வந்து pi coin வந்து பார்த்தீங்க அப்படின்னா pi நெட்ஒர்க்கில் இருக்க pi coin வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இந்த மாதிரி டிஜிட்டல் அசெட்ஸ்க்கு யாருக்காவது ப்ரொவைட் பண்ணியிருக்காங்களா ப்ரோ இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி கேட்டிங்கன்னா எக்ஸ்ஆர்பிக்கு ஸ்டெல்லார் எக்ஸ்எல்எம்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமாக இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஹெட்ஜ் இருக்குது. இப்போ பேங்க்ஸ்லாம் வந்து நார்மல் கரன்சிஸை டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு பதிலாக டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் டிரான்சாக்ஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டில் உள்ளே வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியது எக்ஸ்ஆர்பி எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. Because அந்த சர்டிஃபிகேஷன் அவங்ககிட்ட இருக்குது. எக்ஸ்எல்எம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் because அவங்க சர்டிஃபிகேஷன் இருக்குது. தேர்ட் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா pi coin வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. Because அதுக்கும் அந்த சர்டிஃபிகேஷன் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ குளோபல் லெவலில் பேமெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு, கிராஸ் பார்டர் பேமெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் ஒரு சர்டிஃபைடு ஆர்கனைசேஷனாக யார் இருக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா pi coin வந்து உருவெடுத்து வந்திருக்கு. இது வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஃபீட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா pi coin வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. So that is news never share the guys today. கண்டிப்பாக அது ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவ் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ இந்த மாதிரி நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் தொடர்ந்து கர்மா crypto சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. To know all the interest news like this regarding cryptocurrency. Thank you.